இந்த சிங்கம் படத்தை நீங்க எல்லாருமே கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு பார்ட்டையாச்சும் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த சிங்கம் படத்துல ஒரு சீன் ஒண்ணு வரும். நம்முடைய சித்திரக்குளம் சூர்யா இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட இந்த ஊபி விஜயகுமார் சொல்வாரு, துரைசிங்கம் நான் உன்னை ப்ரொமோட் பண்றேன், நான் உன்னை அசிஸ்டன்ட் கமிஷனரா ப்ரொமோட் பண்றேன், நீ உடனே சார்ஜ் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இந்த ஒரு சீன் வரும்பொழுது அந்த படத்துல பாத்தீங்கன்னா செம்ம பரபரப்பா இருக்கும், விறுவிறுப்பா இருக்கும், பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருக்கும். சினிமால வந்து இதே மாதிரியான ஒரு சீனானது இப்ப ரியல் லைஃப்ல தமிழக அரசியல் களத்துல நடந்திருக்கு. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தமிழக அரசியல் களத்துல நடந்திருக்கு. தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலையினுடைய பொறுப்பு மாத்தினதுக்கு அப்புறமா அந்த ஒரு இடத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தமிழக பாஜகக்குள்ள ஏகப்பட்ட சலசலப்புகள் நடந்துச்சு. குறிப்பா பாஜக ஆதரவாளர்கள், பாஜக தொண்டர்கள் பாஜக மேலிடம் மீது அதிருப்தியா இருந்தாங்க. இது மாதிரி தொண்டர்கள், ஆதரவாளர்கள் எல்லாருமே அதிருப்தியா இருக்காங்க அப்படின்ற ஒரு மேட்ரு பாஜக மேலிடத்துக்கு புரிஞ்சதுக்கு அப்புறமா இதை நாம இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு நாளா அண்ணாமலைக்காக சீக்கிரட்டா ஒரு பிளான அவங்க வச்சிருந்தாங்க. இது மாதிரி எல்லாருமே அதிருப்தியா இருக்கிறதுனால அந்த ஒரு ரகசிய திட்டத்தை பொதுவெளியில சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு ஆட்படுத்தப்பட்டாங்க. அண்ணாமலைக்காக வச்சிருந்த பிளான்களை பொது வெளியில பாஜக தலைவர்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. எப்போதுமே முக்கியமான ரகசியங்கள் எல்லாமே பாஜக மேலிடத்துல இருக்கக்கூடிய ஒரு 4-5 தலைவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை அவங்க எல்லாருமே ரகசியமா வச்சிருப்பாங்க. அப்படிதான் அண்ணாமலை அவர்களுக்காக வச்சிருந்த அந்த ஒரு திட்டத்தையும் அவங்க ரகசியமா வச்சிருந்தாங்க. அண்ணாமலை ஆதரவாளர்கள், பாஜக ஆதரவாளர்கள், பாஜக தொண்டர்கள் இவங்க எல்லாருமே தொடர்ந்து பாஜக மேலிடத்துக்கிட்ட அதிருப்தியை காட்டிட்டே இருந்ததுனால நாம இப்படியே விட்டோம்னா நமக்கு தான் ஃபியூச்சர்ல கெட்ட பேரா இருக்கும், நம்மளால நினைச்சதை சாதிக்க முடியாது அப்படின்றத புரிஞ்சதுக்கு அப்புறமா பாஜக தலைவர்கள் எல்லாத்தையுமே வெளியில சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ரகசியத்தெல்லாம் போட்டு உடைச்சிருக்காங்க. இதோ பாருங்க, நாங்க அண்ணாமலைய சைட்லைன் பண்ணல, அவருக்காக ஏகப்பட்ட தேசிய பொறுப்புகள் இருக்கு, அவருக்காக ஏகப்பட்ட கடமைகள் இருக்கு, நாங்க அண்ணாமலைய தமிழகத்துல மட்டும் யூஸ் பண்ணிக்க விருப்பப்படல, அண்ணாமலைக்கு பல முக்கிய பொறுப்புகள், முக்கிய பதவிகள், அதை விட முக்கியமா ஏகப்பட்ட கடமைகள் அவருக்கு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்றது மட்டும் இல்லாம அவரை தேசிய பொதுக்குழு உறுப்பினராகவும் அறிவிச்சாங்க. ஆனா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருக்கும் பொழுது அவர் பண்ண அதிரடியான அரசியல்கள் இப்போ நம்மளால பார்க்க முடியறது இல்ல. அவர் அது மாதிரி அதிரடியாவும் பேசுறதும் இல்ல. அண்ணாமலை ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாரு, அவர் அமைதி ஆயிட்டாரு. அவர் அப்பப்பதான் பாஜக கட்சி மேடைகள்ல வராரு. அப்படி வந்தாலும் அவரு பழைய மாதிரி அதிரடியா பேசுறதே இல்ல அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை பாஜக ஆதரவாளர்கள் பாஜக மேலிடத்தின் மீது வச்சிருக்காங்க. என்னதான் இப்போ அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இல்லைன்னாலும் அண்ணாமலை குறித்தான எந்த ஒரு செய்தி வந்தாலும் தமிழக மக்கள் ஃபர்ஸ்ட் அதை தான் பாக்குறாங்க. அண்ணாமலை குறித்தான செய்திகளை தேடி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் பேசக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் இப்பவும் தலைப்புச் செய்திகளா வந்துட்டு இருக்கு. தமிழகத்துல தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக அண்ணாமலை வளர்ந்திருக்காரு. நம்முடைய அமித்ஷா அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய பொறுப்பு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாலும் என்ன பொறுப்பு அப்படிங்கிறத இப்ப வரைக்கும் பெருசா யாரும் சொல்லவே இல்லை. என்ன பொறுப்பு, எப்போ அந்த பொறுப்பை கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் தொடர்ந்து பாஜக ஆதரவாளர்கள் மத்தியில வந்துட்டே இருக்கு. அதுக்கு நடுவுல தான் அமித்ஷா அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. ஒரு மேடையில அண்ணாமலையுடைய பெயர் சொல்லும் பொழுது அங்கிருந்த மக்கள் பயங்கரமா ஆரவாரம் பண்ணியிருந்தாங்க. நம்முடைய அமித்ஷாவால பேசவே முடியல, அந்த அளவு ஆரவாரம் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே அமித்ஷாவை வியப்படைய வச்சிருக்கு. அந்த மனுஷன் அப்படியே ஸ்டன் ஆகி நின்ட்டாரு, அவர் பேசுறதையே நிறுத்திட்டாரு. இப்படி தொடர்ந்து தமிழக மக்களிடையே முக்கியமா பாஜக ஆதரவாளர்கள் மத்தியில அண்ணாமலையுடைய செல்வாக்கு பயங்கரமா உயர்ந்திருக்கு. இதை விட முக்கியமா திமுக மத்தியில, திமுக தலைவர்கள் மத்தியில அண்ணாமலை மீது ஒரு மிகப்பெரிய பயமானது இருக்கு. இதை எல்லாத்தையுமே அமித்ஷா அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாரு, தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் அண்ணாமலைக்குன்னு அவர் ஏகப்பட்ட பிளான்கள் தனியா வச்சிருக்காரு. சீக்ரெட் பிளான்ஸ் சொல்லிட்டு, சீக்ரெட் ப்ராஜெக்ட்ஸ் சொல்லிட்டு ஏகப்பட்டது அண்ணாமலைக்காகவே வச்சிருக்காரு. சில முக்கியமான விஷயங்கள்ல யார் அதை எடுத்து பண்ணணுமோ அவங்க பண்ணாதான் அது மக்கள் இடத்துல ரீச் ஆகும். அத மாதிரியான ஒரு முக்கியமான தலைவர் தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள். எந்த ஒரு விஷயத்த அண்ணாமலை எடுத்து பேசுனா அங்க அந்த ஒரு விஷயம் எடுபடுமோ அத மாதிரியான பல விஷயங்கள், பல ப்ராஜெக்டுகள் அண்ணாமலைக்காகவே தனியா உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாஜகவின் தேசிய தலைவருக்கான பொறுப்பு அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா யார் தேசிய தலைவரா வரப்போறாங்கன்னு யாருக்குமே இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. நிறைய பேர் ராஜ்நாத் சிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. பாருங்க, ஒரு தேசிய கட்சி தொடர்ந்து 3 முறையாக நம்ம பாரத தேசத்தை ஆண்டுட்டு இருக்காங்க. நம்முடைய பாரத பிரதமராக மோடி அவர்கள் இருக்காரு. ஆனா அந்த ஒரு கட்சிக்கு இவ்வளோ மாசமா தேசிய தலைவர் அப்படின்ற ஒருத்தர் இல்லவே இல்லை. தேசிய தலைமை இல்லாமையே இவ்வளவு கட்டுக்கோப்பா பாஜக இருக்கு. பாஜக மாதிரி பாஜக மட்டும்தான் இருக்க முடியும், வேற எந்த ஒரு கட்சியும் இருக்கவே முடியாது. ஒரு தேசிய தலைவர் இல்லாமையே எத்தனை நாட்கள் பாஜக இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு உறுதியா இருக்கு பாத்தீங்களா. பாஜகவின் தேசிய தலைவரை அறிவிச்சதுக்கு அப்புறமா கூடவே பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் அண்ணாமலை அப்படின்றத அறிவிப்பாங்க அப்படின்ற இந்த ஒரு தகவல் உறுதியா இருக்கு. பலரும் இந்த ஒரு தகவலை உறுதிப்படுத்தியிருக்காங்க. டெல்லியில இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவின் முன்னாள் எம்பி தருண்குமார் இருக்கார் இல்லையா, அவரிலிருந்து ஏகப்பட்ட பல பாஜக முக்கிய புள்ளிகள் அண்ணாமலை அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. தேசிய பொதுச் செயலாளராக ஆக போகும் அண்ணாமலைக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி அந்த ஃபுல் விஷயத்த சொல்லிதான் வாழ்த்துக்களை சொல்றாங்க. இதையும் நாம கவனிச்சுதான் ஆகணும். அண்ணாமலை அவர்கள் தேசிய பொதுச் செயலாளர் ஆனா கூட அவர் தமிழகத்தை மையப்படுத்தி தான் அரசியல் பண்ண போறாரு, திமுகவிற்கு எதிராகத்தான் அரசியல் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக மாநில தலைவரா இருக்கும் பொழுது திமுகவை போட்டு பொல பொலன்னு பொழந்தாரோ, திமுகவினரை தூங்க விடாம பண்ணாரோ, அதே மாதிரி இப்ப இவரு பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா, தேசிய பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அப்ப அவர் என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாரோ அதையே கண்டினியூ பண்ண சொல்லியிருக்கிறாங்க, உத்தரவும் போட்டிருக்காங்க. சோ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுகவின் முதல் குடும்பம் முதல் திமுக இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் கதற விட போறாரு. கதற விட போறது உறுதியாயிருக்கு.
ஸோ இந்த வகையில பார்க்கும்பொழுது தேசிய பொதுச் செயலாளரா ஆனதுக்கு அப்புறமா அண்ணாமலையுடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சும்மாவே நம்முடைய அண்ணாமலர்கள் போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு, ருத்ர தாண்டவமே ஆடுவாரு. இந்த சிச்சுவேஷன்ல அவருடைய கால்ல கொலுச மாட்டி விட்டா மனுஷன் சும்மா இருப்பாரா சொல்லுங்க? சும்மா இருப்பாரா? இந்த திமுக காரங்களை சும்மா விடுவாரா? வச்சு செய்ய போறாரு. 2026 சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்திருக்காங்க. எப்படி வேணாலும் இறங்கி துவம்சம் பண்ணி ஆடு அப்படின்ற மாதிரி பாஜக மேலிடம் அண்ணாமலை கிட்ட சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த ஒரு காலம் திமுகவினருக்கு போராத காலம்னு தான் நம்ம சொல்லணும். சும்மா வாங்க, அண்ணாமலர்கள் மாநில தலைவரா இருக்கும் பொழுதே திமுகவை அந்த அடி அடிப்பாரு, தூங்கவே விட மாட்டாரு. இப்ப அவரு தேசிய பொதுச் செயலாளரா ஆனதுக்கு அப்புறமா இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாரோ, என்ன மாதிரியான சம்பவங்கள் பண்ண போறாரோ அப்படின்ற மரண பீதியிலேயே இந்த திமுக தலைவர்கள் இருக்காங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போறது இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ரு. திமுகவின் ஒட்டுமொத்த திருட்டுத்தனமும் ஆதாரத்தோட இப்போ நம்முடைய அமித்ஷா கையில இருக்கு. அடுத்த வாரம் திமுகவுக்கு பல தரமான சம்பவங்கள் காத்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழக பாஜகவின் மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கும் பொழுது திமுகவிற்கு எதிராக DMK files part 1 part 2 அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வெளியிட்டு இருந்தார் இல்லையா? அதெல்லாம் எந்த அளவு பரபரப்பை ஏற்படுத்தியது அப்படின்றத நாமளே பார்த்திருப்போம். அந்த ஒரு நிகழ்வானது ஒட்டுமொத்த திமுகவையும் ஆட்டம் காண வச்சது. நம்முடைய அண்ணாமலர்கள் திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் சொல்லி அவங்க என்னென்ன சொத்துலாம் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒட்டுமொத்த சொத்து பட்டியலையுமே அண்ணாமலர்கள் வெளியிட்டிருந்தாரு. அது தமிழக அரசியல் களத்துல ஒரு பெரிய ஷேக்கை உருவாக்கிருச்சுன்னு தான் நாம சொல்லணும். தமிழகத்துல மூல முடுக்குல இருக்கக்கூடிய தமிழக மக்கள் கூட பாத்தீங்கன்னா திமுகவினருக்கு எப்படி இவ்வளவு சொத்துக்கள் வந்தது, என்ன பண்ணாங்க, எப்படி இவ்வளவு சொத்துக்கள் அவங்க சேர்த்தாங்க அப்படின்ற பல கேள்விகளை அந்த மக்களே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட பாஜக நிறுத்திக்காம திமுகவினரை தூங்க விடாம பல சம்பவங்களை பண்ணி வச்சிருந்தாங்க. திமுகவின் செல்ல பிள்ளை மிக முக்கியமான இலாக்காவின் அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி அவர்களை ஒரு வருஷத்துக்கு மேல தூக்கி உள்ள வச்சிருந்தாங்க. பிரம்ம பிரயத்தனம் பட்டுதான் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா தான் திமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை இந்த திமுக காரங்க கஷ்டப்பட்டு பெயில் எடுத்தாங்க, ஜாமீன்ல எடுத்தாங்க. இந்த ஒரு நிகழ்வானது திமுகவின் அரசியல் வரலாற்றுல மிகப்பெரிய கருப்பு புள்ளினே நாம சொல்லலாம். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போனதுக்கு அப்புறமா செந்தில் பாலாஜியை தொடர்ந்து வேற எந்த திமுக அமைச்சர் சிறைக்கு போக போறாரு? ஏன்னா எல்லா திமுக அமைச்சர்களும் ஊழல் பண்ணிருக்காங்க, அவங்க மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. சோ கண்டிப்பா இன்னொரு அமைச்சர் இல்லைன்னா இன்னும் 4-5 அமைச்சர்கள் சிறைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த அமைச்சரை அடுத்ததாக தட்டி தூக்க போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியானது தொடர்ந்து தமிழக மக்கள் கிட்ட இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா செந்தில் பாலாஜியின் கைதை தொடர்ந்து அடுத்ததாக வேற எந்த ஒரு அமைச்சரும் கைது செய்யப்படவே இல்லை. திமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி, அப்புறம் திமுகவின் மிக மூத்த தலைவர் திரு துரைமுருகன், இவங்க ரெண்டு பேருமே இடி பயங்கரமா நெருக்கி இருக்காங்க. அவங்க வழக்குகள் தொடர்ந்து நீதிமன்றத்துல விசாரணையில தான் இருக்கு. எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் தீர்ப்புகள் வரலாம், அவங்கள எந்த நேரம் வேணாலும் தூக்கலாம் அப்படின்ற ஒரு பீதியில தான், ஒரு மரண பீதியில தான், ஒரு பயத்துல தான் இந்த திமுக காரங்க இப்போ வரைக்கும் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் தமிழகத்துல இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரமானது பரபரப்பா பேசப்பட்டது. இடி தொடர்ந்து ரைடுகள் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த ஒரு விவகாரமானது ஒட்டுமொத்த திமுக அரசாங்கத்தையுமே ஆட்டங்கான வச்சிருச்சு. பட் இந்த டாஸ்மாக் விவகாரம் எந்த அளவு பரபரப்பா பேசப்பட்டதோ அந்த அளவுக்கு வேகமாகவே அடங்கி போச்சு. இந்த நேரத்துல மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கிட்ட ஏகப்பட்ட உளவுத்துறை ரிப்போர்ட் போயிருக்கிறதா, திமுகக்கு சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட உளவு ரிப்போர்ட்டுகள் போயிருக்கிறதா டெல்லி வட்டாரங்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது என்ன ரிப்போர்ட்னா, திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவங்கள யார் யாரு எவ்வளவு கோடி சொத்துக்களை வெளிநாடுகள்ல வச்சிருக்காங்க, எப்படி அவங்களுக்கான அந்த ஒரு நிதி வந்தது, எப்படி அவங்க அவ்வளவு காசை சம்பாதிச்சாங்க, அவ்வளவு சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்ற ஏகப்பட்ட தகவல்களை உளவுத்துறை மத்திய உள்துறை அமைச்சர்கிட்ட கொடுத்திருக்கு. அந்த ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட்டை நம்முடைய அமித்ஷா அவர்கள் தமிழக பாஜக கையில ஒரு காப்பியை கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விவகாரத்துல தமிழக மக்கள் கிட்ட நீங்க அம்பலப்படுத்தணும், ஒவ்வொரு தமிழக மக்களுக்கும் திமுகவுடைய இந்த ஒரு செயலை நீங்க எல்லாருமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி அமித்ஷா ஆர்டர் போட்டிருக்காரு. மறுபடியும் தமிழகத்துக்கு நம்முடைய அமித்ஷா வரப்போறாரு. அந்த நேரத்துல இது குறித்தான பல விஷயங்கள் அமித்ஷா பேசதான் போறாரு. அதுக்கு முன்னாடி தமிழக மக்கள் கிட்ட இந்த ஒரு விவகாரம் குறித்தான ஒரு அவேர்னஸை ஏற்படுத்துற முயற்சியில இப்ப தமிழக பாஜக இறங்க போறாங்க. எப்படி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் DMK files part 1 part 2 சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை ரிலீஸ் பண்ணி தமிழக அரசியல் களத்துல ஒரு பெரிய வைபை ஏற்படுத்தினாரோ, ஒரு பெரிய ஷேக்கை ஏற்படுத்தினாரோ, அதே மாதிரி இந்த ஒரு ரிப்போர்ட்டும் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. இந்த விவகாரத்தை குறித்து மக்கள் கிட்ட எடுத்து சொல்றதுன்னு மட்டும் இல்லாம சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது யார் யாரெல்லாம் மக்களை ஏமாத்தி மக்களுடைய வரி பணத்தை திருடி இருக்காங்களோ அவங்களுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைக்கும், சட்டப்படி அவங்க மேல நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கப்புறமா தமிழகத்துல திமுகவிற்கு எதிராக இடி மற்றும் ஐடி இவங்களுடைய ஆட்டமானது ருத்ர தாண்டவமா இருக்க போது குடைச்சலானது கொடுத்துட்டே இருக்க போறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை அஸ்திரங்களையும் பாஜக யூஸ் பண்ண போறாங்க. திமுகவால தேர்தல் வேலையே பார்க்க முடியாது, அந்த அளவு குடைச்சல் இருக்க போகுதுன்னு இவங்க சொல்றாங்கன்னா அப்ப நீங்களே இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க இந்த பாஜக எப்படிப்பட்ட அரசியல்ல வருங்காலங்கள்ல பண்ண போறாங்கன்னு. நம்மளுடைய சாணக்கியர் அமித்ஷா இருக்கார் இல்லையா, இவரு திமுகவிற்கு எதிராக ஏகப்பட்ட வியூகங்களை வகுத்து வச்சிருக்காரு. அதுல ஒன்னே ஒண்ணுதான் இது. இந்த வெளிநாட்டு சொத்து பட்டியலை தொடர்ந்து இன்னும் ஏகபோகமான சம்பவங்கள் நடக்க போறதாகவும் சொல்றாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே அடுத்த வாரத்திலிருந்து நடக்க போகுது. அடுத்த வாரத்திலிருந்து எலெக்ஷன் வரைக்கும் தொடர்ந்து திமுகவிற்கு எதிரான பல விஷயங்கள் நடக்க போறதாகவும் சொல்றாங்க. பார்ப்போம் என்னெல்லாம் இவங்க பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போம். அமித்ஷா அவர்கள் தமிழக பாஜக கையில இந்த ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த தமிழக பாஜக எப்படி செயல்படுறாங்க அப்படின்றத நாமளே பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். எல்லாருமே இந்த லாக்அப் டெத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது தமிழக பாஜக டிஃப்ரெண்டா அமித்ஷாவை ஆராசா இப்படி பேசிட்டாரு சொல்லி ஆராசாக்கு எதிராக இங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்ன சொல்றதுன்னு தெரியல. நம்முடைய அமித்ஷா அவர்கள் கொடுத்த அந்த ஒரு ரிப்போர்ட் ஆனது தமிழக பாஜக கிட்ட ரகசியமா இருக்குமா? அந்த வேலைகளை அவங்க சரியா பார்ப்பாங்களா? இல்லைன்னா அந்த ரிப்போர்ட் குறித்தான தகவல்களை திமுகவிற்கிட்ட இவங்களே கொடுத்துருவாங்களா அப்படின்றத நம்ம பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். இது மாதிரி பாஜக மேலிடம், பாஜக, அண்ணாமலை அவர்கள் இவங்கெல்லாம் பண்ண போற இது மாதிரியான விஷயங்களானது எப்படி 2026 சட்டமன்ற தேர்தலில் அஃபெக்ட் பண்ண போகுது, எப்படி அது பிரதிபலிக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.